தீராத முட்டி வலியும் ஒரே நைட்ல சரியாகும் அந்த கால பாட்டி தாத்தா சொன்னால் பழங்கால வீட்டு வைத்தியம் ரொம்ப எளிமையான நம்ம கிச்சனில் இருக்க பொருட்கள் வச்சு நம்மளோட உடம்புல இருக்க பல தரப்பட்ட வழிகளை சரி பண்ணலாம் அதே எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு நல்லி மணிக் குக்கிங் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம நிறைய பேருக்கு குறிப்பாக வயசானவங்களுக்கு அதிகமாக வரக்கூடியது முட்டி வலிங்க முட்டி வலி மட்டும் இல்லைங்க குதிகால் வலி இடுப்பு வலி கணுக்கால் வலி எங்கேயாவது பைக்கில் போகும்போது விழுந்துட்டோன்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி வலி இருக்கும் இப்படிப்பட்ட பல தரப்பட்ட நாட்பட்ட வழிகளுக்கு ஒரே நைட்டில் தீர்வு பண்ணலாங்க அதுவும் நம்ம வீட்டில் இருக்க ரொம்ப எளிமையான பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம் நான் சொல்ல போகிற இந்த ஐடியாக்கள் பழங்காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாக்கள் செஞ்ச ஒரு இயற்கையான வீட்டு வைத்தியம் இதனால எந்தவித சைடு எஃபெக்டும் கிடையாது நிறைய பேர் நம்மளோட காலில் வலி இருந்ததுன்னா முட்டி வலி இருந்ததுன்னா இதுக்கு கடைகளில் டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணுவோம் ஆயின்மெண்ட் எல்லாம் பூசுவோங்க அப்படிலாம் இல்லாமல் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க ஒரு பத்தே நிமிஷத்தில் அந்த வலியெல்லாம் பறந்து போகும் அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம் இது செய்கிறதுக்கு நான் எடுத்துக்க போகிறது வெள்ளம் தாங்க நம்ம வீட்டில் ஸ்வீட்லாம் ரெசிபிக்கு பண்ணுறதுக்கு வெள்ளம் யூஸ் பண்ணுவோம் அப்படி இருக்கிற இந்த வெள்ளம் தான் பயன்படுத்தி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம் இந்த வெள்ளம் கொஞ்சம் பழைய வெள்ளமாக இருந்தால் எடுத்துக்கோங்க எந்தளவு அளவு வெள்ளத்தோட கலர் டார்க்காக இருக்குதோ அந்த அளவு இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம் அளவு இதோட மருந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும் இப்போ நான் எடுத்துருக்குற இந்த வெள்ளத்தை இந்த மாதிரி நல்லா துருவி இடத்துக்கு போகிற வெள்ளம் பூசும்போது நேச்சுரலான ஒரு ஹீட் கிடைக்குங்க அது மட்டும் இல்லை வெள்ளத்தில் இருக்கிற அந்த பிசு பிசுன்னு ஒட்டும் தன்மைக்காக தான் இந்த ரெமடிக்கு வெள்ளம் யூஸ் பண்ணி இந்த வெள்ளம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க நம்ம செய்ய போகிற இந்த ரெமடியை நீங்கள் ஒரு நாலு அஞ்சு நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் அப்பப்போ செய்யும்போது இதோட பலன் நல்லாவே இருக்குங்க இப்போ நான் எடுத்துருக்கிறேன் இந்த துருவினை வெள்ளம் கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் மஞ்சத்தூள் நேச்சுரலான ஒரு கிருமி நாசினி இந்த மஞ்சத்தூள் நம்ம உடம்புல இருக்க வலியை குறைக்கும் எந்த இடத்துல பூசுகிறோமோ அந்த இடத்துல ஒரு விதமான ஹீட் கொடுக்கும் இதனால் எந்த இடத்துல வலியோ வீக்கமோ இருக்குதுன்னா அதையும் இது சரி பண்ணுங்க இப்போ நான் எடுத்திருக்கிறது சுண்ணாம்பு வெத்தில பார்க்கலாம் கிட்ட இந்த மாதிரி சுண்ணாம்பு இருக்கும் இல்லைன்னா பெட்டி கடைகளில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்கங்க இந்த சுண்ணாம்பு ஒரு ரெண்டு துளி அளவு எடுத்துக்கோங்க நிறையா சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க நான் காமிச்சிருக்க போல் ஒரு சின்ன துண்டு எடுத்தாலே போதும் சுண்ணாம்பை நம்ம வெறுமனை போகிறது இல்லைங்க இது கூட வெள்ளம் மஞ்சள் தூளாக சேர்த்துருக்கோம் அதனால எந்த எந்த வித பயமும் இல்லாமல் இதை நம்ம யூஸ் பண்ணலாம் இதை பயன்படுத்துறதுனால நம்ம கால்களில் முட்டிகளில் இருக்கிற வீக்கம் ரத்தக்கட்டு சரியாகும் அது நம்ம கால் முட்டியில் இருக்கிற வலியும் குறையுங்க இது நம்ம சேர்த்த பிறகு ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க இது கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் இது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது நீங்கள் ஊற்றி பார்த்தா இந்த மாதிரி இருக்கணுங்க இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க இது எப்படி யூஸ் பண்ணணும் இது எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணனும் யாரெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்க எல்லாருக்குமே தேவைப்படும் எல்லாருக்குமே இந்த ஐடியாக்கள் சில பேர் படி ஏறும்போது பைக்ல இருந்து அப்படிப்பட்டவங்களுக்கு கை காலில் எங்கேயாவது நாளாக சரியாகாமலே இருக்கும் அப்படிப்பட்டவங்க யூஸ் பண்ணலாங்க அதே போல வயசானவங்க இப்போல்லாம் சின்ன வயசுலயே இந்த மாதிரி முட்டி வந்துடுது முட்டியை சுத்தி வீக்கம் இருக்கும் நம்மளால ரொம்ப நேரம் நிற்க முடியாது குனிஞ்சு ஒரு பொருள் எடுக்க முடியாது முட்டிலிருந்து சவுண்ட் வரும் அப்படிப்பட்டவங்களும் இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணலாம் சில பேருக்கு லேடிஸ்க்கு நின்னுக்கிட்டே வேலை செய்கிறதுனால முதுகு வலி இருக்கும் இடுப்பில் வலி இருக்கும் அப்படிப்பட்டவங்களும் இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணலாம் இதை நீங்கள் எப்போல்லாம் செய்யணும்னா காலையில் சாயந்தரம் ரெண்டு டைம் செய்யலாம் நீங்கள் வேலைக்கு போறவங்களா இருப்பீங்கன்னா காலையில் செய்ய முடியலன்னா ஈவினிங்ல நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யலாம் இது பூசுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க நல்லா இதை பூசிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது போல் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்னு மசாஜ் கொடுங்க ரொம்ப அழுத்தம் கொடுத்து மசாஜ் கொடுக்கக்கூடாது லேஸாக இந்த மாதிரி நல்லா பூசுறா போல் தேய்ச்சி விடணும் ஒரு ரெண்டு நிமிஷம் தேய்ச்சா போதுங்க நல்லா தேய்ச்சிட்டு இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விடுங்க பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விடலாங்க இதை அப்படியே ஓப்பனாக விடக்கூடாது இது நம்ம டைட்டாக இந்த மாதிரி தடிமனான ஒரு கிளாத் யூஸ் பண்ணி நல்லா சுற்றி வைக்கிறோம் இது போல சுற்றி வைக்கிறதுனால அந்த இடத்துல இந்த மருந்து நல்லா அப்சார்ப் ஆகும் இந்த மருந்து எந்த அளவு அப்சார்ப் ஆகுதோ அந்த அளவு நமக்கு இதோட பலன் கிடைக்குங்க இந்த மாதிரி துணி சுற்றி வைக்கிறதுனால அந்த இடத்துல நல்ல ஹீட் கிடைக்குங்க அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷனும் நல்லாவே இருக்கும் அந்த இடத்துல இருக்கிற வலி வீக்கம் ரத்தக்கட்டு எதுவாக இருந்தாலும் நமக்கு சரியாக போகும் இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் கலட்டி எடுத்துடலாம் இது கலட்டி எடுத்துட்டு அப்படியே நீங்கள் தூங்க போயிடாதீங்க இதை இந்த மாதிரி ஒரு பேப்பரோ டிஷ்யூ பேப்பரோ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க தொடச்சி எடுத்துகிட்டு வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க இதில் நீங்கள் மருந்தும் பச்சை தண்ணி யூஸ் பண்ணிடாதீங்க ஏன்னா பச்சை தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மருந்து வேலை செய்யாது நல்லா வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்கப்போங்க முடிஞ்சால் காலையில் ஒரு முறையும் இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் ஏற்கனவே சொன்னால் போல் இது முட்டி வலிக்கு மட்டும் இல்லைங்க கை கால் ஜாயிண்ட் இடுப்பு வலி குதிகால் வலின்னு பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளுக்கு ட்ரை பண்ணலாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன் அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் பார் வாட்சிங்